என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு செய்வினை நீ சாப்பிடுகின்ற உணவில் உனக்கு கலக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற அதிர்ச்சியினை உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதையுமே அப்பன் முழுமையாக சொல்லி முடிப்பதற்கு முன்பாக எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நீயாகவே ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு கருப்பன் என்ன சொல்ல வந்திருக்கிறார் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுத்து கொள்ளலாம். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல செய்வினைகளை நினைத்து நினைத்து நீ வருத்தப்பட்டது ஏராளம். எதற்கு நமக்கு இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று நீ யோசித்திருக்கலாம். என் பிள்ளையே, இதுவெல்லாம் எதனால் உனக்கு செய்யப்பட்டது என்பது நிச்சயமாகவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன் தெரியுமா? உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இடையில் பிரிவுகளை உருவாக்குவதற்காகத்தான் இது செய்யப்பட்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகள் உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ சோதனைகள் உன்னை பாடாய்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது கூட என் பிள்ளை, நீ எப்படியாவது இதையெல்லாம் கடந்து வர வேண்டும் என்று யோசிக்கிறாய். ஒரு சில விஷயங்கள் எல்லாம் உனக்கே தெரிவதில்லை. இது போன்ற ஒரு செய்வினை உன்னுடைய உணவில் கலக்கப்பட்டிருக்கிறது என்று உனக்கு எப்படி தெரியும்? ஆனால் நீ உன்னுடைய துணையோடு எப்பொழுதுமே மிகப்பெரிய ஈடுபாடு இல்லாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எதனால் இந்த ஈடுபாடு இல்லாமல் போனது என்பதற்கு நிச்சயமாக நீ தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? இப்படி கூட ஒருவர் வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் நிச்சயமாக உன்னோடு இருப்பவர்கள் எப்பேற்பட்ட சிந்தனைகளை கொண்டவர்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்குள் எப்படிப்பட்ட எண்ணங்கள் இருந்தால் உன் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் உனக்கு வந்திருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உனக்கென இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட விஷயங்கள் எல்லாமுமே நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய அளவில் இருந்தது ஒரு காலம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீ தெளிவாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாய்.
ஆனால் எப்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற கஷ்டங்கள் வர தொடங்கியதோ, வாழ்க்கை துணை என்ற ஒன்று வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னை பிரச்சனைகள் ஆட்டி படைக்கிறது என்பதனை நானும் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தையை, துணையானவர்கள் சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று விட்டுவிட இங்கு யாருமே நினைக்கவில்லை. எதற்காக இவர்களுக்குள் இத்தனை சிந்தனைகள் என்று புரியவில்லை. மற்றவர்கள் நன்றாக வாழ்வதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பதை விட மற்றவர்கள் வாழ்வதை நாம் பார்க்கவே கூடாது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருக்கும் பொழுது எதுவும் உனக்கு கிடைப்பது என்றால் அது சாதாரணமான காரியமா? அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உனக்கு எதுவும் இந்த வாழ்க்கையில் கிடைத்து விடுமா என்ன? என் பிள்ளையே, உனக்கும் உன் துணைக்கும் இடையில் நல்லபடியான பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். எப்பொழுது இவர் அந்த இடத்தை கடந்து செல்கிறாரோ, எப்பொழுது அவர் அந்த இடத்தில் நீங்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டு நகர்ந்து செல்கிறாரோ, அதன் பிறகு அங்கே பெரிய அளவில் சண்டைகளும் சச்சரவுகளும் நடக்க தொடங்கிவிடும். ஒற்றுமையாக இருந்தவர்களுக்குள் மிக பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்துவிடும். இது எப்படி வருகிறது என்று உனக்கு புரிவது கிடையாது. நாம் எந்த தவறும் செய்யாத பொழுதும் கூட எதற்காக நம் துணை நம்மிடத்தில் இப்படி நடந்து கொள்கிறது என்று சொல்லி உனக்கே குழப்பமாக இருக்கும். இப்பொழுதெல்லாம் உனக்கே என்ன தொடங்கிவிட்டது. நம் வாழ்க்கையில் இவர்கள் செய்வினைகளை வைத்திருப்பார்களோ, நம் வாழ்க்கையில் இவர்கள் தேவையில்லாத விஷயங்களை செய்திருப்பார்களோ, அதனால் தான் நம் துணை நம்மிடத்தில் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறதோ என்கின்ற எண்ணம் நிச்சயமாக என் பிள்ளை உனக்குள் வர தொடங்கிவிட்டது. இத்தனை நாளும் இதையெல்லாம் கடந்து நீ எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். இவர்களின் தலையீடு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை எப்பொழுதுமே உருவாக்கி கொண்டிருக்கிறதே என்று நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்பா கருப்பா, இவர்கள் பார்த்தாலே இங்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அந்த அளவிற்கு இவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்று நீ பல முறை என்னிடத்தில் கேட்டிருக்கின்றாய். இவர்கள் என்னவெல்லாம் செய்திருந்தால் எனக்கு இப்படி பிரச்சனைகள் வந்திருக்கும் என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அதைத்தான் கருப்பன் கண்டுபிடித்து உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை சாப்பிடுகின்ற உணவில்தான் இந்த செய்வினைகள் கலக்கப்பட்டிருக்கிறது என்று. என் தங்கமே, இவர்கள் உன்னுடைய துணைக்கு வழங்குகின்ற உணவு உன்னுடைய துணையை கட்டி போட்டு வைத்திருக்கின்றது. அது ருசியாக இருப்பதாக உன்னுடைய துணையும் நம்பி அதைத்தான் இத்தனை காலமும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் கூட அந்த உணவிலிருந்து அவர்களால் வெளிவர முடியவில்லை. ஏனென்றால் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளும் இவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் தன்னை தானே பாவம் என்று காட்டிக்கொள்கின்ற விதமும் உன்னுடைய துணையின் மனதில் மிகுதியான அன்பை அவர்களின் மீது வைக்க காரணமாக இருக்கின்றது. தன் வாழ்க்கையை இவர்கள்தான் கெடுக்கிறார்கள் என்பது மட்டும் அவர்களுக்கு புரியவில்லை. பொதுவாகவே இவர்கள் இருந்தால் நமக்கு வாய்க்கு ருசியாக நல்லபடியாக உணவு கிடைக்கும் என்று உன் துணை நம்ப தொடங்கிவிட்டது. அதனால் பிரச்சனைகள் சண்டைகள் என்று வந்தால் இவர்கள் நமக்கு உணவு கொடுக்க மாட்டார்கள், சரியான நேரத்திற்கு நமக்கு பசிக்கு எதுவும் கிடைக்காது என்பது போன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள் வர தொடங்கிவிட்டது. ஒரு சிறு பிரச்சனை வந்துவிட்டால் கூட இவர்கள் உனக்கோ உன்னுடைய துணைக்கோ உணவு வழங்குவது கிடையாது. இப்பேற்பட்ட கெடுதல் எண்ணம் கொண்டவர்கள்தான் உன் இல்லத்திலேயே இருக்கின்றவர்கள். என் குழந்தையே, நான் சொல்வது ஒரு பெண் என்று நிச்சயமாக நீ கண்டுபிடித்திருப்பாய். இந்த பெண்ணானவள் உனக்கும் உன் துணைக்கும் இடையில் உருவாக்குகின்ற சண்டைகள் ஏராளம். வேண்டும் என்றே இருவருக்கும் இடையில் நுழைந்து சண்டையை திசை மாற்றிவிட்டு ஒருவருக்கொருவர் பிரிந்து செல்கின்ற அளவிற்கு அத்தனையையும் திருப்பி விடுகின்றவள். உன்னுடைய துணையின் மனதில் தன்னை போல யாரும் உன்னிடத்தில் அன்பு செலுத்த முடியாது என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டிருப்பவள். இவளுக்கு தெரியவில்லை இவர்கள் வாழ வேண்டும் என்று. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க நினைப்பது இவளினுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது, அதிலும் குறிப்பாக தன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கையையே கெடுக்க நினைக்கும் பொழுது, நிச்சயமாக அதை காணும் பொழுது இந்த கருப்பனுக்கு வெறுப்பாகத்தான் வந்தது. இனி ஒரு நாளும் இந்த பெண் என்னிடத்தில் என்ன வந்து கேட்டாலும் அவளுக்கு நான் எதுவும் கொடுக்கப் போவது கிடையாது. ஒரு சாப்பாடு கொடுப்பதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கிறாள் என்றால் நிச்சயமாக இவள் எப்பேற்பட்டவளாக இருப்பாள் என்பதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சற்று கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்னமும் ஒரு சில நாட்களில் உன்னுடைய துணைக்கு இவர்களின் சூட்சமங்கள் எல்லாம் தெரிய வரப்போகின்றது. ஏன் தெரியுமா? இவர்கள் அவர்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்களை பற்றியும் உன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் வேண்டும் என்றே வெளியில் சொல்லி கேவலப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். மற்றவர்கள் உன்னை பார்க்கின்ற பார்வை நல்ல பார்வை என்று நீ நினைக்கின்றாய். நாம் நல்ல ஒரு பதவியில் இருக்கின்றோம், நாம் நல்ல ஒரு வேலை செய்கின்றோம், நாம் நம்முடைய ஊருக்கு சென்றாலோ நாம் இருக்கின்ற இடத்திற்கு சென்றாலோ அங்கிருக்கின்றவர்கள் எல்லாம் நம்மை நல்லபடியாக மதிப்பார்கள் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. இந்த பெண் செய்து வைத்திருக்கின்ற காரியத்தினால் உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் மேலும் கீழுமாகத்தான் பார்க்கப் போகின்றார்கள். இதுவெல்லாம் இருந்து எதற்கு? இவர்களின் குணம் மட்டமல்லவா? துணையோடு அடிக்கடி சண்டை போடுகின்றவர்கள் அல்லவா? கெட்ட பழக்கங்கள் எல்லாம் இவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி உன்னை கீழ்த்தரமாகத்தான் பார்க்கிறார்கள் என்பது இன்னமும் ஒரு சில நாட்களில் உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக இவர்களோடு உனக்கிருக்கின்ற உறவு துண்டிக்கப்படும். எல்லாம் பட்டுதான் ஒருவருக்கு தெரிந்துவிட வேண்டும் என்ற விதி இருந்தால் அதை யாரால் மாற்ற முடியும்? என் குழந்தையே, அதனால் இவர்கள் பட்டு திருந்தட்டும், வாழ்க்கையில் அத்தனை வேதனைகளையும் பெற்றுக்கொள்ளட்டும். இதையெல்லாம் நினைத்து நீ ஒருபோதும் வருத்தமடையாதே. இதை பற்றியெல்லாம் யோசித்து நீ ஒருபொழுதும் வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னுடைய நல்லதற்காகத்தான். இவர்களினுடைய உண்மையான குணம் தெரிந்துவிட வேண்டும் என்றால் நீ உன்னுடைய துணையை பற்றியும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு செய்வினைகளை செய்கின்ற இந்த பெண்ணை பற்றியும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடைசி வரையிலும் நல்லவர்கள் போலவே நாடகமாடிவிட்டு சென்று விடுவார்கள் அல்லவா? இவர்கள் செய்கின்ற விஷயத்திற்கெல்லாம் நீ தலையாட்டி கொண்டிருக்கும் வரை அங்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. எப்பொழுது உனக்கான உரிமையை அங்கு மீட்டெடுக்க நீ நினைத்தாயோ அப்பொழுதுதான் அங்கு பிரச்சனைகள் வர தொடங்கியது என்பதுதானே உண்மை. இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்கள், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் என்று எல்லாமுமே உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். எதிர்பாராமல் உனக்கு நான் தருகின்ற வெற்றியினை நீ மனதார நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது ஒரு கூண்டுக்குள் அடைக்கப்படுவது கிடையாது. அது நீ வெளியில் பல இடங்களை காண வேண்டியது, பல விஷயங்களை வெளியிலிருந்து நீ உன்னுடைய திறமையினால் பெற வேண்டியது. உன்னை ஓரிடத்தில் முடக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் தன்னுள் தான் இருக்க வேண்டும், தன்னிடத்தில் அனுமதி பெற்றுத்தான் எல்லோரும் இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்களின் எண்ணங்கள் பொய்யாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் துணையை தன் கைக்குள் வைத்து இவர்கள் செய்ய நினைத்த அத்தனை விஷயங்களும் இனி தோல்வியை கொடுக்கப் போகின்றது. உன் துணை உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
இவர்கள் உணவு ருசியாக இருக்கிறது என்பதற்காக அதை அவர்கள் உண்டு விட்டார்கள் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் குடும்பம் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் யார் மனதையும் காயப்படுத்தக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் செய்த காரியம்தான் இது. ஆனால் இப்பொழுதெல்லாம் இவர்களின் உணவினை அருந்தும் பொழுது இவர்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகின்றது. இது உன் துணைக்கே சந்தேகத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி உனக்கான நல்ல நேரம் தொடங்கப் போகிறது என்பதனை நீ இப்பொழுதே புரிந்து கொள். என்ன நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட செய்வினைகளாக இருந்தாலும் சரி, இந்த கருப்பன் இருக்கின்ற இடத்தில் அவை ஒன்றுமே செய்து விடாது. ஒருவரை தன் வசமாக்க இவர்கள் எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அப்பன் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நீ முழுமையாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு இருக்கின்ற இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்த இந்த மனிதர்கள் எல்லாம் நிச்சயமாக இனிமேல் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடுவார்கள். எந்த இடத்தில் உன் துணைக்கும் உனக்கும் இடையில் பிரச்சனைகளை உருவாக்க துடித்தார்களோ அந்த இடத்திலேயே அவர்கள் அழிந்து போவார்கள் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் எல்லோருக்குமே வாய்ப்புகளை கொடுக்கத்தான் செய்வான். அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அதன் பிறகு ஒரு பொழுதும் அவர்களுக்கான நன்மைகள் அவர்களுக்கு கிடைக்காது. இவர்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்கள் அவர்களை தொடர்ந்து வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்திலும் இவர்கள் தன் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா என்று எதிர்பார்த்து நிற்பதை விட நாம் தெய்வத்தின் மீது நம் பாரத்தை போட்டு விடுவோம் என்று சொல்லி என்னை சரணடைந்து விடு. என் பிள்ளையே, எல்லா பொறுப்பையும் இந்த கருப்பன் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு இருந்து நான் அத்தனை நன்மைகளையும் உனக்கு செய்து கொடுப்பேன் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.